Welcome to Ennudaiya Samayal. நம்ம இன்றைக்கு புல்லு கஞ்சி, அதாவது கம்பு கஞ்சி, கம்புங்கூழு கம்பு கஞ்சி எப்படி செய்கிறது, அதாவது பழைய முறைப்படி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் ஒரு கப்பு, இதுக்கு ஒரு கப்பு நிறையாவே நான் எடுத்துருக்கேன். நான் ஒரு 2-3 ஒரு 4-5 ஹவர் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு 2 ஹவராவது இது வந்து நீங்கள் ஊற வைக்கணும். ஊற வச்சாதான் அது நல்ல மாதிரி வரும். இல்லாட்டி அதாவது ரொம்ப நேரம் வேகணும். ஆகையினால நான் 4-5 ஹவர் நான் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஊற வச்சது நான் கழுவி ஊற வச்சுருக்கிறேன். நல்லா நீங்கள் கழுவிடணும், கழுவிட்டு ஊற வைக்கணும். நல்லா சோக்கானதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், இந்த தண்ணியை ட்ரைன் பண்ணிட்டு இதே தண்ணியில் தான் நான் இந்த தண்ணியும் கூட கொஞ்சம் தண்ணி கலந்து நான் என்ன பண்ணுவேன், நான் வேக வைப்பேன். இப்போ இது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் இதை 1 2 ஆஃப், அதாவது குருணா மாதிரி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட போகிறோம். மாவாக இருக்கக்கூடாது. மாவாக இருக்குன்னா நீங்கள் மாவாக வச்சுக்கோங்க. பட் எனக்கு வந்து குருணை மாதிரி தான் ஆகணும். ஆகையினால கொஞ்சம் மாவாக இருக்கும், கொஞ்சம் குருணையாக இருக்கும். அதே சமயத்தில் வெறும் குருணையாகவும் இருக்கக்கூடாது. எங்கள் ஊர்லலாம் நாங்கள் வந்து இதை எங்கள் அம்மா வந்து இடித்து பண்ணுவாங்க. பாதி மாவும் மீதி குருணையும் அந்த மாதிரி. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பதத்துக்கு இதில் குருணாவும் இருக்குது, மாவும் இருக்குது. அந்த மாதிரி குறை குறைப்பா, அது இன்னும் கொஞ்சம் கூட ஆஃபாக இருந்தாலும் பரவாயில்ல. பட் இப்படி இருந்தால் நல்லா நம்மளுக்கு கூழ் மாதிரி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி குருணையும் கொஞ்சம் மாவும் கலந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை இந்த தண்ணி கலந்தும் இதுக்கு தேவையான அளவு தண்ணி கலந்து நம்ம இதை சமைக்க போகிறோம். நான் தண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு கப் போட்டிருக்கேன். இப்போ மாவு அரைச்ச உடனே ஒரு 2-2.25 கப்பு வந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், தண்ணி அதிகமாகவே இப்போ நான் அது ஊற வச்ச தண்ணி, இதை தூர ஊற்றாதீங்க, அது நல்லா நல்லது. அதனால் இது 1.5 2 3, இப்போ 3.5 கப்பு சேர்ந்து 4 கூடையே தேவைப்படும். இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு கப்பு நான் கலந்து இப்போ 4 கப்பு நம்ம ஊற்றிருக்கோம். இப்போ 4, நான் இப்போ 5 ஊற்றிருக்கு. 5 5.5 கப்பு. இப்போ இது பாயில் ஆகட்டும். பாயில் ஆன உடனே உப்பு கலந்துக்கிடுவோம். நீங்கள் என்ன பண்ணுன்னா அரிசி களைஞ்ச தண்ணியில் கூட நீங்கள் இதை பாயில் பண்ணலாம். நம்ம அந்த மாதிரி சிலர் வந்து நீஸ் தண்ணி, அதாவது சாதத்துக்குள்ள தண்ணியில் கூட வேக வைப்பாங்க, அப்படின்னு செய்யலாம் தான். பட் இப்போ நம்ம இந்த தண்ணியில் வேக கொதிச்சுக்கிட்டோம்.
2 ஸ்பூன் போட்டேன். அப்புறம் மாவை நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரைக்காமல் போட்டாலும் மாவாக போட்டாலும் பரவாயில்ல, அதை டக்குன்னு நம்ம அதை இது பண்ணணும். நான் கரைச்சி, ஏன்னா ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் கரைச்சி போடுறேன். இப்போ இது நல்லா நல்லா வெந்து வரணும். பக்கத்தில் இருந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்பவும் ஸ்லோவாக இருக்க வேண்டாம், மீடியமாக இருக்கட்டும். நம்ம இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும், கட்டி விழாதபடி. நல்லா வேகணும், வேகாட்டி நல்லது கிடையாது. ஆகையினால நல்லா அந்த குருணையும் வேகணும், மாவு வெந்துடும், குருணை நல்லா வேகணும். ஆகையினால அது வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனவுடனே ஒரு 5 நிமிஷம் ஆனவுடனே காமிக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் இப்படி ஆயிருக்கு. இன்னும் டைம் எடுக்கும் இன்னும், ஏன்னா இதெல்லாம் வேகலை. நம்மளுக்கு இந்த குருணா மாதிரி இருக்கிறதெல்லாம் வேகலை, அது வேகணும். ஒரு 20 நிமிஷமாவது ஆகும். ஆகையினால அமைதியாக நீங்கள் ஸ்லோவில் வச்சு கிண்டிக்கிட்டே கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டலாம், பக்கத்தில் நின்று விட்டு விட்டு கிண்டுங்க. இப்போ வரட்டும், இன்னும் ஒரு 5-10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. மொதல் 5 நிமிஷம் 15 நிமிஷங்கிட்ட ஆயிருக்கு. இன்னும் இது வேகணும், இன்னும் நம்ம கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் வர. ஏன்னா இது இப்படி நீங்கள் ஊற வச்சு பண்ணால் குயிக் ஆகும், அது நல்லதும் கூட, நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் ஊற வச்சு பண்ணாட்டி இன்னும் டைம் எடுக்கும். இப்போ இது இந்த குருணை குருணையெல்லாம் இருக்கிறது வந்து இன்னும் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு காமிக்கும். இப்போ ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷமே ஆயிருக்கும். இப்போ இது நல்லா வெந்துட்டு, இந்த குருணெல்லாம் வெந்துட்டு, ஆனால் நீங்கள் இது வந்து ஒரு 3/4 மணி நேரம் பிடிச்சிருக்கு. இது நான் நினச்ச அரை மணி நேரத்தில் ஆயிரும்னு, ஆனால் 3/4 மணி நேரம் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி பதத்துக்கு வரும், இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும். இந்த மாதிரி வரும்போது அது வெந்துட்டு, ஆனால் 3/4 மணி நேரம் ஆகும். இதை நீங்கள் பார்க்கணும், இந்த பீசஸை பார்க்கணும். இந்த பீசஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இந்த அரை kambu வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அப்போ இது வெந்துட்டு வாயில் நம்ம நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது அது தெரியும். இப்போ இதை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். பண்ணிட்டு இதை நான் வந்து ஆற வச்சிருவேன். ஆற வச்சுட்டு ஆக்சுவலாக இது நைட்டு, என்றைக்குமே நைட் டைம் பண்ணிட்டு, இது ரொம்ப கட்டியாக இருந்தது, நல்லா கோல்டு ஆயிட்டு, சீக்கிரமாகவே செய்துட்டேங்க, கோல்டு ஆயிட்டு அப்படின்னா என்னது ரைஸு வடித்த தண்ணி இருக்கும், அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து, ரைஸ் வடித்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணியை கலந்து நீங்கள் இதில் ஊற்றி வச்சிடணும் நைட்டுக்கு, ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருந்தால். அப்படி வைக்கும்போது காலையில் அது மோரோட கலந்து நீங்கள் கூலாக குடிக்கும்போது அது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றி வைக்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து நான் அப்படி வைக்க போகிறேன். இப்போ நைட் டைமு இது வந்து நல்லா கோல்டு ஆனதுக்கு அப்புறம் நான் வந்து பச்சை தண்ணி ஊற்ற மாட்டேன். தேவையான அளவு நான் மோர் கலந்து அது கூட தண்ணி கலந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்போ நாளைக்கு நம்ம பார்ப்போம். இது கோல்ட் ஆகி காலையில் நம்ம பார்ப்போம். நல்லா கோல்ட் ஆயிட்டு நான் காலையில் தான் நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, சாயந்தரம் மண் சட்டியில் பண்ணுனீங்க, நீங்கள் மண் சட்டியில் பண்ணால் வெளியில் வைக்கலாம். சாதம் வடித்த தண்ணியில் தண்ணி கலந்து மேலே ஆறுன உடனே மேலே ஊற்றிடணும். அதாவது மேலே நல்லா இப்படி கேப்பெல்லாம் பண்ணணும். இப்படி கேப் பண்ணி தண்ணி ஊற்றணும். சும்மா மேலே ஊற்றுனா அது கீழே நல்லா சரியில்லாமல் இருக்கும். அதனால இப்படி கேப் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த தண்ணியை ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா தண்ணியெல்லாம் கீழே போகிற மாதிரி வைக்கணும். வச்சா மண் சட்டியில் ஒரு 2-3 நாளைக்கு வெளியில் இருக்கலாம், ஒன்றும் செய்யாது. வெறும் தண்ணியும் ஊற்றலாம். என்னை பொறுத்தவரை சாதம் வடித்த தண்ணி இன்னும் நல்லா இருக்கும். அதில் கூட தண்ணி கலந்து நீங்கள் ஊற்றும் போது ரொம்பவே டேஸ்டாக இருக்கும் சாதம் வடித்த தண்ணி. இப்போ நான் வந்து தண்ணி எதுவுமே நான் ஊற்ற போறதில்ல. நான் இப்படியே மோரை கலந்து, மோரோட தண்ணி கலந்து நான் என்ன செய்ய போறேன், நான் கூழ் கரைக்க போறேன். இப்படி நான் அதுக்கப்புறம் என்னோடதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். ஏன்னா நாங்கெல்லாம் சாப்பிட்டோன்னா, ஆனால் குழந்தைங்கள் வந்து அவ்வளவா சாப்பிடாதுங்க. அதனால நான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எப்போ தேவையோ அப்போ நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். இப்போ இவ்வளோ போர்ஷன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதை இப்படி கூட சாப்பிடலாம். ஆனால் இப்படி சாப்பிட்றத விட நம்ம கூழாக கரைச்சி சாப்பிட்றது தான் இது நல்லா இருக்கும். அப்புறம் இதுக்கு வந்து என்னென்ன சைடு நம்ம கீரை கடையல் சாப்பிடலாம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்கும். இப்படி தக்காளி சட்னி, சும்மா தக்காளி வெங்காயம் வதக்கி கூட மிளகா போட்டு வதக்கி கூட சாப்பிடலாம். இது தக்காளி சட்னி நம்ம இட்லிக்குள்ளது, இதுவும் சாப்பிடலாம். அப்புறம் வெங்காயம், அந்த காலத்தில் சாப்பிட்டாங்க. வெங்காயம் ரொம்ப நல்லது. இந்த வெங்காயம் சாப்பிடலாம். இது வந்து மோர் வத்தல், இது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காம்பினேஷன். இது வெல்லம், குழந்தைங்கள் வெல்லம் சாப்பிடுவாங்க. இப்போ நாங்கெல்லாம் குழந்தைங்கள வெல்லம் சாப்பிட்டது உண்டு, ஆகையினால வெல்லம். இப்போ மோர், இப்போ இதை நல்லா கைட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு தயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து நான் வந்து பசும்பாலில் போட்ட தயிர். நாங்கள் அதிகமாக பசும்பால் தயிர் எடுத்துக்கிறது உண்டு. இப்படி ஆடை இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஆடை அகற்றிடுங்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா. எவ்வளவு தேவையோ அவ்வளோ போதும். இதை ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் உப்பு வேணுன்னா கலந்துக்கோங்க. நான் ஏன்னா மோரில் கஞ்சியில் வந்து நல்லா நான் உப்பு கலந்துருக்கேன். எவ்வளோ வேணுமோ தண்ணி, எவ்வளோ வேணுமோ மோர், அந்த தயிர், இன்னும் கூட கொஞ்சம் தயிர் கலந்துக்கிடலாம். இப்போ வேணும் அப்படின்னா உப்பு கண்டிப்பாக கலந்துக்கோங்க.
ஏன்னா நான் கஞ்சியில் கொஞ்சம் நல்லாவே தயிர் கலந்த, சாரி உப்பு கலந்துருக்கேன். இப்போ இதை நல்லா கையிட்டு கரைங்க, இப்படி ஸ்பூன்ட்டு கரைச்சிக்கலாம். இன்னொன்று, ஃப்ரிட்ஜில் வைக்கிறவங்களுக்கு அவசியம் இல்லை தண்ணி ஊற்றணும்னு, அந்த கஞ்சியில் தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் உள்ளே வச்சு நீங்கள் அடிக்கடி குழந்தைங்களுக்கு இப்படி தேவையானப்போ நீங்கள் இந்த ஒரு போர்ஷன் எவ்வளோ போர்ஷன் வேணுமோ எடுத்து குழந்தைங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ. இப்போ நான் கொஞ்சோண்டு வேணால் உப்பு போட்டுக்கலாம், எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அதை இதை சாப்பிட்றதுக்கு நீங்கள் ஒரு 11 மணிக்கு நல்லா பசியும் தாங்கும். இந்த மாதிரி இன்னும் கூட கொஞ்சம் கலந்துக்கிடலாம். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அப்படி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி டம்ளரில் நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். இதில் வந்து பீசஸ் இருக்கும், வெறும் கூலாக இருக்காது, பீசஸ் இருக்கும். ஆகையினால இந்த இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி மோர் வத்தல், கருவாடு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது பொரிச்ச கருவாடு, அந்த மாதிரி என்னென்ன கூட்டுகள் செய்ய நல்லா கொஞ்சம் காரசாரமாக செய்தீங்கன்னா அதை தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். இது வரைக்கும் பார்த்ததுக்கு இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.